சேலம் ஆத்தூர்லேருந்து ஒரு அண்ணன் கால் பண்ணி எங்கள் வீட்டில் ப்ரெஷரே வரலைங்க, ப்ரெஷர் பம்ப் வைக்கலாமான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம போய் பார்த்துட்டு இப்படி திட்டெல்லாம் கட்டுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட்டு வந்திருந்தோம். ஸோ நம்ம ஒர்க் ப்ராசஸும் ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ஸ்கைலைன் ப்ரெஷர் பூஸ்டர் பம்ப் நம்ம வந்து உங்களுக்கு வந்து சஜஷன் பண்ணியிருந்தோம். இந்த பம்ப் வந்து ஆட்டோமேட்டிக் ப்ரெஷர் பம்புங்க. பம்பு நல்லாவே இருக்கும். சர்வீஸ் வாரண்டி இந்த கம்பெனிலேருந்தே கொடுத்துட்ருக்காங்க. அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த பம்பு தான் சொல்லியிருந்தோம். வந்த உடனே பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராசஸ் எப்பயும் போல் வந்து பார்த்திங்கன்னா என்ஆர்வி கரெக்டாக ஏற்றுறது, 5 வே கனெக்டர் எல்லாத்தையும் நம்ம கனெக்ட் பண்ணியாச்சு. நம்ம லைன் பண்ணும்போது எப்போவுமே பார்த்தீங்கன்னா கரண்ட் இல்லை அப்படின்னாலுமே கிராவிட்டி தண்ணி, அதாவது ஆர்டினரியாக வர தண்ணி நம்மளுடைய பாத்ரூம்ஸாக இருக்கட்டும் எல்லா இடத்துக்கும் நல்லா வர மாதிரி தான் பண்ணியிருப்போம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி லைன் தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருந்தோம். 1 HP 24 litre pressure pump நம்ம கொடுத்துருந்தோம். இந்த வீட்டுக்கு வந்து 3 பாத்ரூம் இருக்கிறதுனால. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பார் ப்ரெஷரில் ரன் பண்ணுற மாதிரி நம்ம கொடுத்துருந்தாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம ப்ரெஷர் பம்ப் ஒர்க் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். யாருக்கா வேணும் அப்படின்னாலும் மறக்காம நம்மளை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், அதாவது கிராவிட்டி தண்ணி காமிக்கிறேன். மோட்டர் ஆன் இல்லாத பொசிஷனில் கிராவிட்டி தண்ணி எப்படி இருக்குது, ஸோ மோட்டார் ரன்னிங் பொசிஷனில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு இது மாதிரி ஒர்க் வேணும்னா மறக்காம நம்மளை ஃபாலோ பண்ணி.